வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நிறைந்து வாழ்க்கை முழுமையானதாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. வாய் நிறைய வாழ்த்துறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இன்னைக்கு என்ன பிள்ளையாரப்பன் எழுதி போட்டிருக்கிறார் என்பதை பார்த்து விடுவோம். பிள்ளையாரப்பா, தட்டான், சட்டை, குட்டை, கட்டை. இது நமக்கு தெரியல தெரியல பிள்ளையாரப்பா. இதுல இது ஒரு க்ளூ ஏதான் கொடுத்துருக்கீங்களா பார்க்கலாம். கஞ்சி கோட்டை மகாத்மியம்னு தெலுங்கு படம் வருமே, அந்த மாதிரி இருக்கு. இங்கேருந்து விட இன்னொன்னுல கிடைக்குமே அந்த மாதிரி. ஓஹோ, தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். இதுவா? இதுக்கு தானா தட்டான் சட்டை குட்டை கட்டை அப்படின்னு. இது என்ன தெரியுமா? ஒரு அழகான பழமொழி. ஆனா அதுக்குள்ள இருக்கிற கதை அதை விட அழகு. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். உங்களுக்கு ஏதாவது புரியுறதா? புரியலன்னா நான் கதையை சொல்லிடுறேன். தட்டான் அப்படின்னா தங்க வேலை செய்கிறவர் தட்டான், அது வேற, தட்டார். ஆனா தட்டான் அப்படின்னா யாரும் என்ன கேட்டாலும் இல்லேன்னு சொல்லாதவன். இல்லைங்க இப்ப தர முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டான் தட்டான். அந்த தட்டானுக்கு சட்டை போட்டால், சட்டை போடுறதுன்னா தடுக்கிறது. ஒருத்தன் ஏதோ ஒன்றை கொடுக்கும் பொழுது, ஏய் கொடுக்காத, அவனுக்கெல்லாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க பாருங்க, அது சட்டை போடுவது. ஆனால் நம்ம இதை எப்படி பயன்படுத்துகிறோம்னா, சட்டை பண்ணவே இல்லை அப்படிம்போது சட்டைக்கும் இந்த சட்டைக்கும் என்ன சம்பந்தம் தெரியல. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன். அப்ப அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணுவான்? ஒரு குட்டை பையன் வந்து கட்டையாலேயே புடைப்பான். இதுக்குள்ள ஒரு அழகான தசாவதார கதை இருக்கு. தசாவதாரத்துல ரொம்ப அழகான ஒரு அவதாரம் எது தெரியுமா? வாமன அவதாரம். வாமனன்னாக்க குள்ளன், குட்டி பையன். இவன் என்ன பண்ணா அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, மகாபலி சக்கரவர்த்தின்னு ஒரு பெரிய சக்கரவர்த்தி, ரொம்ப கொடையாளி. அவன் என்ன பண்ணா, அஸ்வமேத யாகம் பண்றான். 99வது அஸ்வமேத யாகம் முடிஞ்சாச்சு.
100வது பண்ணிட்டானாக்கா அவன் இந்திர பதவி கிடைச்சிரும் அவனுக்கு. அந்த 100வது வேள்வி பண்ணும் பொழுது அவன் வந்து தானம் கொடுக்கணும். எப்பொழுதுமே ஒரு யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணினா தானம் கொடுத்தாதான் அதுக்கு பலன். அப்படி தானம் கொடுக்கறதுக்கு யார் வேணா வாருங்கள், யார் என்ன கேட்குறாங்களோ அதை நான் தட்டாமல் தருவேன். ஆக மொத்தம் மகாபலி சக்கரவர்த்தி தான் தட்டான். அப்ப என்னாச்சு, ஒரு சின்ன குழந்தை உருவத்துல ஒரு பையன் தாழங்கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு சந்தன பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பூனெல்லாம் போட்டுக்கிட்டு துருண்டு பொடிப்பைய அங்கேருந்து குஞ்சு காலை வச்சுக்கிட்டு கிச்சு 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 கிச்சின்னு வருது. வந்துட்டு அந்த அரசன் பார்த்துட்டு, ஹை உனக்கு என்ன வேணும் அப்படி குழந்தை அப்படின்னு கேட்குற. என் காலால் 3 அடி மண் வேண்டும். போருமா, உன்னோட குஞ்சு கால் தானே, இது வரை 1 2 3 இவ்வளவு தானே நீ, எனக்கு அது போதும், நீ குடு. உன்னோட குஞ்சு காலால் 3 அடி தானா, நிச்சயமா யோஜனை பண்ணி சொல்லணும்னு. என்னால் 3 அடி மண் வேண்டும் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன போது சுக்கராச்சாரியாருங்கிறவர் அந்த சக்கரவர்த்தியோட ஒரு ராஜகுரு, அசுரகுருன்னு சொல்லணும் அவரை. அந்த சுக்கிராச்சாரியார் என்ன பண்றார், மகாபலி வா, வந்திருக்கிறது சாதாரணப்பட்ட ஆள் இல்லை, எனக்கு என்னமோ அவன் மகாவிஷ்ணுன்னு தோன்றது, உன்னோட இந்த யாகத்தை கெடுக்கிறதுக்காக வந்திருக்கான், நீ 100வது யாகத்தை முடிச்சிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துக்காக வந்திருக்கான், மாட்டேன்னு சொல்லு, கொடுக்காத, வேறதான் கேட்க சொல்லு. குருவே நீங்க சொல்றத எல்லாத்தையும் கேட்கலாம், ஆனா என்னுடைய கொள்கையில நீங்க குறுக்க வரக்கூடாது. ஏன் தெரியுமா, நான் வந்து அவன்கிட்ட கொடுக்கறேன்னு ஒத்துண்டுட்டேன், அவன் பாவம் 3 அடி மண்ணு கேட்கறான், அதை கொடுக்க வேண்டாமா, அது ஒரு சின்ன குழந்தையா வந்து கேட்கறது, தேஜஸ்வியா இருக்கான் அந்த பையன் அப்படின்ன பொழுது சுக்கராச்சாரியர் சொன்னார், இல்லவே இல்லை, உனக்கு தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும், இவன் சாதாரணப்பட்டவன் இல்ல, இவன் மகாவிஷ்ணு, எப்படி வேணா உன்னை ட்ரிக் பண்ணிடுவான். அப்பதான் அவன் சொல்றான், அங்கதான் அந்த தட்டான்கிற பேர் அவனுக்கு நிக்கிறதுக்கு காரணம். பரவாயில்லை, நான் வாக்கு கொடுத்தாச்சு, அவனுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பார்க்கறான். தன் மனைவி வந்து அந்த கெண்டியை கொண்டு கொடுக்குறா. எதுவுமே இப்போ இந்த கன்னியாதானம் பண்ணும்போது கூட பெண்ணை அந்த ஆணினுடைய கையில் வைத்து கன்னியாதானம், அந்த தண்ணி விட்டு வார்த்து தாரை வார்த்து கொடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை இங்க சென்னை பக்கத்துல தாராந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. தாராந்துட்டேன்னா என்னன்னு கேட்டேன். அது தாரவாந்து போச்சுப்பா. என்னது வாட்ச் தாரவாந்து போச்சுன்னாக்கா அது தொலைஞ்சு போச்சு. பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதும் தாரவார்த்து கொடுக்கறது, வாட்ச் தொலைகிறதும் தாரவார்த்து கொடுக்கறதா தெரியல. நம்ம எந்த இடத்துல என்னெல்லாம் பயன்படுத்துறோம் பாருங்க. அப்ப இந்த சுக்கராச்சாரியாருக்கு பொறுக்கலை. ஏன்னா ஐயோ என்னுடைய சிஷ்யன் இவனுடைய தபஸ் கெடுறதாவது, இவனுடைய யாகம் கெடுறதாவது அப்படின்னுட்டு ஒரு சின்ன வண்டா மாறி அந்த கெண்டிக்கு இப்படி ஒரு மூக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அங்க போய் அடைச்சுன்னுட்டார். தண்ணி விட்டாதானே இது சத்தியமான, நான் உனக்கு கொடுத்துட்டேன்னு அர்த்தம், தத்தம் கொடுத்துட்டேன்னு அர்த்தம். போய் அடைச்சுக்கிட்டார். அப்ப இவன் என்ன பண்றான், இவர் கரெக்டா அப்படி கையை கேட்கிறார். அவன் விடுறான் விடுறான், ஒரு சொட்டு தண்ணி வரல. அப்ப இந்த வாமன பையனுக்கு நல்லா தெரியும் இது யாரோட வேலைன்னு தெரியும். அவன் என்ன பண்றான், அது ஒரு பிராமண பையன்கிறதுனால அதுக்கு இந்த தர்ப புல்லு அதெல்லாம் மரம் தானே, அது ஒரு மாதிரி செடி புல்லு வகை தானே. அந்த தர்ப புல்லை எடுத்து அவருக்கா தெரியாது, அந்த கெண்டியில இருக்கிற அந்த எது அடைச்சுன்னு இருக்கோ அதை அப்படி குத்தினார். குத்தினா சுக்கராச்சாரியாருடைய அந்த கண்ணு போயிடுச்சு. இன்னைக்கும் சுக்கராச்சாரியார் அப்படின்னு நீங்க படம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு அப்படிதான் இருக்கும் அவருக்கு. அதே மாதிரி குபேரனுக்கு கூட ஒரு கண்ணு இப்படி இருக்கும். அவன் பார்வதியை வேற மாதிரி பார்த்தானாம், அவன் கண்ணையே அப்படி ஆக்கிட்டாராம் பரமேஸ்வரன். அந்த மாதிரி சொல்லுவாங்க, தப்பான பார்வை யாரும் பார்க்க கூடாது. இவன் வந்து கொடுக்கிற ஒரு தர்மத்தை நம்ம கெடுக்க கூடாது. நம்ம என்ன சொல்லலாம், என்னமோ உன் இஷ்டம்ப்பா, நீ கொடுத்தா கொடு, கொடுக்காட்டா வேண்டான்னு சொல்லலாமே தவிர கொடுக்காத கொடுக்காதன்னு சொல்லாத, உன்னை 7 தலைமுறைக்கு எனக்கு சோறு கிடைக்காது அப்படிம்பாங்க. இந்த கண்ணு குத்தின உடனேவே அந்த சுக்கராச்சாரியார் அது வண்டு வெளியில வந்தாச்சு. இந்த தண்ணி விட்டு கொடுத்தேன், நீ எடுத்துக்கலாம் 3 அடி மண் அப்படின்ன உடனே அந்த அத்தனூண்டு இருக்கிற சின்ன குழந்தை வானளாவி வானையும் தாண்டி விஸ்வரூபம் எடுக்கிறான். அப்பதான் இவனுக்கு புரிகிறது என்ன தெரியுமா, சுச்சோ ஏமாந்துட்டோமேன்னு நினைக்கல மகாபலி. அவன் என்ன நினைச்சான், மகாவிஷ்ணு எனக்கு முன்னால் வந்து கையை ஏந்தி நின்றானே, இதை விட பெருமை வேற யாருக்கு கிடைக்கும்? நான் தாரவாத்து கொடுத்து 3 அடி மண்ணு கேட்டதுக்கு கொடுத்துருக்கேன். சாதாரணமா ஈஸ்வரன் நமக்கு கொடுக்கிற போது நம்ம தான் கையை நீட்டி வாங்கணும். இங்க நான் இல்லையா ஜெயிச்சிருக்கேன், அது எனக்கு பெருமை இல்லையா அப்படின்னு நினைச்சானாம். ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஒரு காலால் விண்ணை அளந்தான், மறு காலால் மண்ணையெல்லாம் அளந்தான். அப்பேற்பட்ட விஸ்வரூபத்துல 3வது அடி எங்கு வைப்பதுன்னு கேட்கிறான். அப்பதான் என்னுடைய கர்வம் அழிந்தது. நீ சின்ன பையன் தானே, 3 அடி மண்ணு எடுத்துக்கோ அப்படின்னு நான் சொன்னேனே, அதுக்கு எனக்கு நல்லா வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு, சுவாமி நீங்க அங்க இங்க எங்கேயும் தேட வேண்டாம், என் தலையில வைங்கோ. இதுக்கு ஹியூமிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தன் அடக்கம். நான் கொடுத்து நீ வளர்ந்து நீ இந்த உலகத்தெல்லாம் அளந்தேன்னு அவன் நினைக்கல. நான் பண்ணினது தப்பு, உங்களை யாருன்னு தெரியாம நான் தப்பா எடை போட்டுட்டேன், கொடுத்தது தப்பு இல்லை, 3வது அடி எங்க வைக்கிறது நீங்க கேட்குறீங்களே, என் தலைமேல் வையுங்கள் அப்படிங்கிறான். அந்த தலைமேல் வைத்து தான் அவரை பாதாள லோகத்திற்கு அதிபதியாக்குகிறார் இறைவன். ஆக மொத்தம் அவனுக்கு வந்து ஒன்றும் கெட்டது நடக்கல.
அவன் இன்னைக்கு பாதாள லோகத்துல மகாபலி சக்கரவர்த்தியா இருந்து கொண்டு ஒரு ஒரு முறையும் ஓணம் பண்டிகை வரும்போது கேரளால அவர் வந்து மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறாருங்கிற வரைக்கும் இன்னி வரைக்கும் இருக்கிறார் அவர். அந்த அந்த பிலீஃப் இருக்குல்ல, அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அதுக்குத்தான் தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். அவரோட கண்ணுக்கு அது அவ்வளோ பெரிய குச்சி எவ்வளோ தடியா தெரிஞ்சிருக்கணும். கண்ணு போச்சு சுக்கராச்சாரியாருக்கு. இதுலேருந்து நம்ம 2-3 விஷயம் கற்றுக்கணும். ஒன்று, யாராவது தர்மம் பண்ணுறாங்கன்னா நீ பண்ணாதப்பா, அவனுக்கு போய் கொடுக்காதப்பா, தண்டம்பா சொல்லாதீங்கோ. அவன் கொடுக்கணும்னு இருந்தான்னா கொடுக்கட்டும், அவனுக்கு வாங்கிக்கணுங்கிற விதி இருந்தாலும் அவன் வாங்கி கொள்வான். ரெண்டாவது, இந்த மாதிரி நிகழ்ச்சி ஒரு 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 நடக்கிறத போது உனக்கு அங்கே இஷ்டம் இல்லையா நீ போயிடு, அதுக்காக ஒரு வண்டா மாதிரி குறுக்க நின்று துண்டை போட்டு தாண்டிட்டு தான் நீ கொடுக்கணும், இப்படியெல்லாம் வேண்டாம். யாரும் நிரந்தரமா இருக்க போறது இல்லை. அவன் தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறானா அதை நீ கெடுக்காதே. அதுக்கு தான் தட்டானுக்கு சட்டை போட்டால் தடுத்தால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். இந்த இப்படி ரொம்ப அழகான ஒரு 4 வார்த்தையில ஒரு கதையா சொல்லுவாங்க. வில்லொன்று சொல்லொன்று இல்லொன்று அப்படி ராமருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி சொன்னாலும் ராமாயணத்தை சொல்லிடலாம். ஆனா இது என்னன்னு கேட்டா ஒரு நிகழ்வே ரொம்ப அழகா இருக்குது. ஆக மொத்தம் இந்த தசாவதாரத்துல அழகான வாமன அவதாரத்தை நாம இன்னைக்கு தரிசிச்சிட்டோம். இந்த ஒரு 4 சொற்கள்ல இஷ்டம் இருந்தா எழுதி வச்சுக்கோங்க, இல்லாட்ட உங்க போன்ல பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் புடைப்பான். ஆனா நம்மளெல்லாம் என்ன செய்வான்? கட்டையாலாம் புடைக்க மாட்டான், நம்மளை அன்போடு அணைத்து கொள்வான். காரணம், நாம தர்மத்தை நிறுத்த போறதில்ல, நாமும் தர்மம் செய்வதை நிறுத்த போறதில்லை. அந்த தர்ம சிந்தனைக்காகத்தான் இந்த ஒரு அழகான பழமொழி. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. அடுத்து உங்களுக்கு இன்னொரு கதையும் சொல்லிடுறேன். மணியில் மறைந்தாராம் மகேஸ்வரன், மகிழ்ந்து சிரிச்சாராம் சனைஸ்வரன். புரியுதா? மணியில் ஒளிந்தாராம் மகேஸ்வரன், மகிழ்ந்து சிரித்தாராம் சனைஸ்வரன். இது என்ன கதை அப்படின்னாக்க, இந்த ரெண்டு ரெண்டு வரியில ஒரு ஒரு பெரிய நிகழ்வுகளே இருக்குங்கிறது போது ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். சாயாதேவி சூரியனுடைய இன்னொரு மனைவி. அவள் வந்து நிழல் வடிவினள். ஆகையினால அவளுக்கு ஒரு புத்திரன் பிறந்தான். அவன் ரொம்ப கருப்பா இருந்தான். உடனே சூரியன் சொன்னார், இது என் பிள்ளையே இல்லை, சீச்சி இவ்வளவு கண்ணங்கரேல்னு. அப்பா அவ சொல்வா, நான் நிழல் வடிவினள், அதனால அவன் கருப்பா இருக்கான், போது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இது என்னோட மகன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த நேரத்துல இந்த குழந்தை என்ன பண்ணித்தான், அந்த அப்பாவை அப்படி ஒரு முறைச்சு பார்த்ததான் கோவமா. அப்ப சூரிய கிரகணமே ஏற்பட்டதாம். அவர் பயந்து போயிட்டார், இது என்னடா இது, இந்த குழந்தை நம்மளை ஒரு பார்வை பார்க்கறது வக்கரமா குரூரமா நம்மளை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் கிட்ட போனாராம். சுவாமி, இது என்னது இது, இந்த குழந்தை என்னை இப்படி வக்கரமா பார்க்கறானேன்னு போது, அவன் என்னுடைய அருள் பெற்றவன், அவன் தர்மம் நியாயத்துக்கு மீறி நடக்கவே மாட்டான், அவன் எது பண்ணினாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டா அவனுக்கு தர்மம் தான் அவனுடைய உயிர் மூச்சா வச்சுட்டு இருக்கான் அப்படின்ன பொழுது சூரியன், என்னோட புள்ள மாதிரியே இல்லையே, இவ்வளோ கண்ணங்கரேன்னு இருக்கானேன்னு சொல்லவே சொல்லாத, உன் மனைவி கருப்பு, அதனால இந்த குழந்தை கருப்பு, இவன் உன்னுடைய மகன்தான், ஏற்றுக்கொள், என்னுடைய அருள் பெற்றவன், அதனால தவிர அவன் யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டான், தந்தைன்னு பார்க்காம அவனுக்கு சூரிய கிரகணத்தையே கொடுத்தான் இல்லையா, அவனுக்கு கோபம் மட்டும் வரக்கூடாது, ஆனா அவன் இருக்க வேண்டிய இடத்துல என்ன செய்யணுமோ அதை செய்வான். அப்ப சாயாக்கு ரொம்ப சந்தோஷமா, ஏன்னு கேட்டா ஒரு விதத்துல நான் ரொம்ப சிகப்புன்னு சொன்ன சூரியனுக்கு கருப்பா ஒரு புள்ள, இனிமே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா, அவளுக்கு ஒரு சந்தோஷம். இந்த குழந்தைய பரமேஸ்வரன் தன்னுடைய பராமரிப்புல வச்சுட்டு சொல்றார், தபார், நீ யாரா இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காத, நீ யாரை பிடிக்கணுமோ, நீ ஒரு நல்ல கிரகம், நல்ல செயல் உள்ளவன், நல்ல புத்தி உள்ளவன், ரொம்ப கெட்டிக்காரன், ஆனா நீ மெல்ல நடப்ப, அதனாலதான் உன் பேரு சில பேர் சனீஸ்வரன் அப்படிங்கிறாங்க. அவர் ஈஸ்வரன் இல்லை, மகேஸ்வரன், ஈசன், ஈஸ்வரன். சனைஸ்சரன் அப்படின்னாக்க மந்த நடையை உடையவன். சனைச்சர, சர அப்படின்னாக்க நடக்கிறது, மெல்ல நடக்கிறவன். அதாவது ஒரு ஒரு இந்த ஜாதக கட்டத்துலேருந்து இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு 2.5 வருஷம் ஆறுது, இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. அவன் வந்து சனைச்சரன். ஒரு முறை என்ன சொன்னானா, இந்திரனோட பேசின்னு இருந்தானா. அப்போ இந்திரன் சொன்னானா, நீ இவ்வளவு தர்மகர்த்தாவா இருக்க, அதாவது யாரை வேணா நீ போய் பிடிச்சிடுற, கொஞ்சம் கூட உனக்கு பயம் இல்லை, இந்த 7 14 லோகத்திலும் யாரையாவது நீ பிடிக்காம இருந்திருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப சனீஸ்வரன் இப்படி யோஜனை பண்ணிட்டு, ஒருத்தர் இருக்கிறார், நல்ல வேளை நீ ஞாபகம் மூட்டின, சிவபெருமான், அவரை போய் பிடிக்க வேண்டிய நேரம் வந்துடுத்து நானா. அப்ப இந்திரன் சொன்னானா, அவர் தானே உனக்கு இந்த விதியே சொல்லியிருக்கார், யாராக இருந்தாலும் நீ வந்து உன்னுடைய கடமையை செய்வாயின்னுட்டு அவரை போய் நீ பண்ணக்கூடாது, அவர் தானே உனக்கு இந்த அருளையே கொடுத்தவர், அதுக்காக நான் சும்மா இருக்க முடியுமா, நல்ல வேளை நீ ஞாபகம் மூட்டினேன் இந்திரனே அப்படின்னு சொல்லிட்டு நேராக கைலாசத்துக்கு போறார். போன உடனே சனீஸ்வரனை பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷம். வா, சௌக்கியமா இருக்கியாண்ணா? இருக்கேன். இப்போ என்ன, யாரை பிடிக்கிறதுக்கு இப்படி எல்லாம் போயின்னு இருக்கேன்ன போது உங்களை தான். என்னது, என்னையா? நான் தானே உனக்கு இந்த விதியை வகுத்து கொடுத்தேன், நீ எப்படி என்ன பிடிக்கலாம்?
சுவாமி, நான் எல்லாரையும் பிடிச்சாச்சு, உங்களை பிடிக்க வேண்டிய நேரம்ன பொழுது உமா மொழி மொழின்னு முழிக்கிறா பார்வதி. என்னங்க வளர்த்த கடா மாறல பாயிருதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இவர் அப்படின்ன பொழுது பரமேஸ்வரன் சொன்னாராம், எத்தனை நாழி என்னை பிடிப்ப? 7.5 வருஷம். முடியவே முடியாது. நான் இந்த ஈரேழு 14 லோகத்தையும் காப்பாத்துறவன், எல்லாம் 7.5 வருஷம்லாம் முடியாது, 7.5 நாழிகை அப்படின்னா அது கூட ஒன்னால முடியாது, முடிஞ்சா நீ பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார் பரமேஸ்வரன், பார்வதி கழுத்துல இருக்கிற மணி உருத்ராட்ச மணிக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டார். அங்க இருந்தவர் காணோம், பார்வதியோட கழுத்துல உத்ராட்சம் இருக்கு. உடனே சனீஸ்வரன் பார்த்தார், இவர் வந்து வேற எங்கேயும் போயிருக்க முடியாது, அவர் மனைவிக்குள்ளதான் அடக்கமா போய் ஒளிஞ்சுட்டு இருக்காருன்னு புரிஞ்சுன்னு என்ன பண்ணா, அங்கேயே உக்காந்து ஓம் நம சிவாயன்னு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இவன் தன்னுடைய கடமையிலிருந்து விலகக்கூடாது, அவர் தன்னை சனீஸ்வரன் பிடிக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கும் அவங்கவங்களுடைய கொள்கை கரெக்டு. இவர் என்ன, நான் நீதி தவற மாட்டேன், யாராக இருந்தாலும் தண்டனை கொடுத்தே தீருவேன். அவர் என்னன்னு கேட்டாக்கா, நான் உலகத்துக்கே ஈசன், அப்பா அம்மாவா இருக்கும்போது இந்த பொடிப்பைய என்ன வந்து பிடிக்கிறதா, 7.5 நாழிகையா, முடியவே முடியாதுன்னுட்டு அந்த மணிக்குள் ஒளிந்தாராம் மகேஸ்வரன். அந்த 7.5 நாழிகையும் அங்கேயே உட்காந்து ஓம் நம சிவாயான்னு ஜபித்தார் சனீஸ்வரன். அந்த 7.5 நாழிகை, அதாவது 7.5 வருஷம் இல்லாம 7.5 நாழிகை தானே முடிஞ்சு பரமேஸ்வரன் வெளியில வந்தாராம். என்ன, உன்னால என்னை பிடிக்க முடிஞ்சதா அப்படின்ன பொழுது, ஏன் பிடிக்க முடியல, நீங்க எனக்கு பயந்துட்டு மணிக்குள்ள போய் ஒளிஞ்சுட்டு இருந்தாலே அந்த 7.5 நாழிகையும் நீங்க நிம்மதியா இருந்திருப்பீங்களா, நான் எங்க பிடிச்சிருவேனோன்னு பயந்துருப்பீங்கல்ல அப்படின்ன பொழுது அவர், நான் பயப்படலை, ஆனா உன்னை பொய்யாக்கணும்னு நினைச்சேன், நீ பொய்யாக்கவில்லை, நீங்கள் சிறையில் இருந்தீர்கள். எந்த சிறையில்? மனைவியுடைய கழுத்தில் இருக்கும் உத்ராட்ச மணிக்குள் போய் ஒளிந்து கொண்டீர்கள். அது வரைக்கும் நீங்க வெளியில வரக்கூடாதுன்னு நீங்களே தானே காப்பு போட்டு உட்கார வச்சுட்டேனா இல்லையா அப்படின்ன பொழுது பார்வதி நிஜமாவே சிரிச்சிட்டாளாம். இவ்வளோ கெட்டிக்காரனா, அதாவது தன்னுடைய கணவர் ரொம்ப கெட்டிக்காரர், ஆனா கணவருடைய அருள் பெற்ற இந்த சனீஸ்வரன் இவ்வளவு சாமர்த்தியமாக பேசி இவரையே ஒளிய வைத்து விட்டாரே அவங்களுக்கு அருள் புரிஞ்சான்னு இந்த ஒரு கதை. ஆக மொத்தம் நமக்கு இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, இந்த ஏழரை சனி வந்துடுத்துங்கிறதுக்காக ஐயோ முதல் 2.5 வருஷம், ரெண்டாவது 2.5 வருஷம், இது பாருங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்லது வரும், கெட்டது வரும். இவன் ஜன்ம சனி, அது அர்த்தாஷ்டம சனி, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு முறை சொல்லி பரிகாரம் பண்ணலாமான்னு தேடாதீர்கள்.
இந்த சனீஸ்வரனுக்கு இப்படி ஒரு வரனை கொடுத்த, இந்த அருளையும் கொடுத்த பரமேஸ்வரனை துதித்தால் இந்த சனீஸ்வரன் செஞ்ச அந்த ஒரு கஷ்டமான என்னெல்லாமோ கொடுப்பான். அவன் ரொம்ப கஷ்டம்தான் கொடுப்பான், ஆனா அந்த கஷ்டமானது குறையும். அதே போல ஆஞ்சநேயர்கிட்ட கொஞ்சம் கூட அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஒரு முறை ஆஞ்சநேயருடைய உடம்புல வந்து நான் உன்னை பீடிக்க போறேன் அப்படின்னு சொன்னபோது ஆஞ்சநேயர் சொன்னார், அதெல்லாம் முடியவே முடியாது, என்ன நீ பிடிக்கக்கூடாது, நான் பரமேஸ்வரனுடைய அருள் அந்த அம்சம் அப்படின்ன பொழுது சனீஸ்வரன் என்ன பண்ணாராம், அவரோட தோள்ல ஏறி உட்காந்துட்டார். ஏறி உக்காந்தா அவர் அழுத்தனா அழுத்துறாராம். அப்ப அனுமார் என்ன பண்ணாராம், ஒரு மண்டபத்துக்குள்ள போய், அது ராம மண்டபம்னு பேரு, அங்க போயிட்டு தன் உடம்ப பெருசாக்கிண்டே வந்தாராம். அப்போ ஆஞ்சநேயருடைய தலைக்கு ஒன்றும் வரல, ஆனா இந்த தோல்ல உட்காந்துருக்கிற சனீஸ்வரனை அந்த சீலிங் இருக்குல்ல, மேல் கூரை, அது அப்படியே அமுக்க ஆரம்பிச்சோடனே என்னை விட்டுடு விட்டுடு விட்டுடுனாராம். நீ என்னை விட்டுடு, நான் உன்னை விட்டுடுறேன்னாராம். அப்ப நீ ஜெயிச்சிட்டப்பா ஆஞ்சநேயா, நீ ஜெயிச்சிட்டேன்னதுக்கு பிறகு அவர் தன்னுடைய உருவத்தை சின்னதாக்கின பிறகு கீழே குதிச்சாராம் சனீஸ்வரன். என்னை இது வரைக்கும் யாருமே ஏமாத்தினது இல்லை, நீ ஏமாத்திட்ட அப்படின்னு. நான் ஏமாத்தலை, நான் ராமதூதன், ரெண்டாவது சிவனுடைய அம்சம், இந்த ரெண்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னாக்க நாம என்ன பண்ணணும்? ஒன்று, இந்த ஏழரை சனி 3 இடத்துலையும் வந்து உட்காரும்போது ஒன்று பரமேஸ்வரனை கும்பிடலாம், இல்லை ராமநாம ஜப்பம் பண்ணலாம். இதனால தான் நம்ம தப்பிக்கலாமே தவிர இதுக்கு அந்த பரிகாரம் பண்ணலாமா, இங்கே ஓடலாமா, அங்கே ஓடலாமா, எங்கு போனாலும் அந்த சனீஸ்வரன் பேருக்கு தான் மந்த நடையுடையவன், கூடவே வேகமாக நடந்து வந்து உங்களை பிடிச்சிடுவான். பட் அதை ஏற்றுக்க கற்றுக்கணும். இப்போ கெட்ட நேரம் அப்படின்னாக்க எப்போ பாரு நல்ல நேரமாக இருக்குமா வாழ்க்கையில்? அப்படி இருந்திருக்க முடியுமா? ராமர் காட்டுக்கு போகணுமா? பஞ்சபாண்டவர்கள் காட்டுக்கு போகணுமா? சீத்தை போய் அசோகவனத்தில் உட்காரணுமா? அந்த மாதிரி எல்லாருக்கும் கஷ்டம் வரும். கஷ்டம் வரும்போது இறைவனை நம்பினால் எந்த ஒரு துன்பமும் நம்மளை ரொம்ப பாதிக்காது. பாதிக்கும், ஆனால் ரொம்ப பாதிக்காது. அது அப்படியே let us take it in our strides அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துப்போம். இந்த மாதிரி எல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக தான் பரமேஸ்வரனுக்கே சனீஸ்வரன் பிடிச்சார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி. மணியில் ஒளிந்தாராம் மகேஸ்வரன், மகிழ்ந்து சிரித்தாராம் சனீஸ்வரன். என்னங்க, நானும் கதை சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. மகிழ்ந்து சிரித்தாராம் சங்கரா டிவி பார்க்குற நேயர்கள் நான் சொல்லுவேன். அடுத்த கதையை நாளைக்கு சொல்கிறேன், சரியா? நீங்கள் எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, இறை நம்பிக்கையை கைவிடாமல் இருங்க. வணக்கம்.